முடி நீளமாக வளரணும், அடர்த்தியாக இருக்கணும், காடு போல இருக்கணும், கொத்து கொத்தா கொட்டுறதை நிற்கணும், பொடுகு தொல்லை சரியாகணும், உடச்சி உடச்சி எடுத்துக்கணும். இங்க பாருங்க, பிச்சா வருது இல்லைங்களா? இப்படி பிச்சை வரும், இப்படி பிச்சை வரும். இதை தான் எடுத்துக்கணும், மற்றதை எடுக்கக்கூடாது. நண்பர்களே, நல்லா ஒன்று போதுமே இடிச்சிருக்கேன் பாருங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு இடிச்சிருக்கேன். ஏங்க நான் ஆட்டின உடனே ஒரு 3 நாள் அப்படியே வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க மேலே கொடுத்துட்டு கீழே இருக்கிறத வந்து அப்படியே நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். வெளியே கலந்துருக்கு, இதில் அப்படியே போட்டுக்கலாம். இதை அப்படியே சூரிய புறம் போடணும். காய்ச்சியும் எடுக்கலாம்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். முடி கொத்து கொத்தா கொட்டுதா? அதே மாதிரி கையில் நிறைய சிவ சிவ முடி வந்துடுதா? பொடுகு அதிகமாக இருக்கா? உங்களுக்கு என்ன பிரச்சனை? முடி நீளமாக வளரணும், அடர்த்தியாக இருக்கணும், காடு போல இருக்கணும், கொத்து கொத்தா கொட்டுறதை நிற்கணும், பொடுகு தொல்லை சரியாகணும், அதே மாதிரி புழுவெட்டு இருக்கிற இடத்துல புது முடி வளரணும். இவ்வளவுதானே. இதுக்கு அற்புதமான மூலிகை தான் முன்னோர்கள் கண்டுபிடிச்ச ரகசியமான மூலிகை தான் என்கிட்ட இருக்கு பாருங்க. இது ஆலமரத்துடைய விழுது. இந்த ஆலமரத்துடைய விழுதிலிருந்து எடுக்கப்படுற ஒரு அற்புதமான மூலிகை தான் நான் சொல்ற இந்த வேலையை செய்யும். இதை நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின அற்புதமான ரகசிய முறை. இது வெளிப்படையாக சொல்ல போறேன். சரி, இதுல வேற என்னென்ன மூலிகைகள் போட்டு சூரிய புறம் போடலாம் அப்படின்ற முழு தகவலையும் ஸ்கிப் பண்ண பாருங்க. அருமையான ஒரு பதிவு போடுறேன், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேர்களே, இந்த பாத்தீங்கன்னாக்க இந்த ஆலமர விழுதுல பாத்தீங்கன்னா இங்க கொனையில இருக்கு பாருங்க, இதெல்லாம் உடைச்ச உடனே வரும். இதுல ஆன்டி இன்ஃபிளமேட்டரி இருக்கு, ஆன்டி பாக்டீரியல் இருக்கு. அதே மாதிரி இதுல வேற வேற என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த மாதிரியான கொழுந்துகள் உடனே உடையும். இதை தான் நம்ம எடுக்க போறோம், சரிங்களா? இது எப்படி நம்ம கலெக்ட் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம் பாருங்க. என் கையில இருக்கிறதா பார்த்தீங்கன்னா ஆலமர விழுது. அங்க பாருங்க, மேல இருக்கு பாருங்க. இதுல ஃபிளவனாய்ட்ஸ் அப்படின்ற ஒரு அற்புதமான வேதிப்பொருள் இருக்கு. இது என்ன சொல்லுன்னா செல்களை புதுப்பிக்கும். நான் சொல்றது புரியுதுங்களா? ஒரு தலைமுடியிலிருந்து ஒரு முடி கீழே விழுது அப்படின்னா அந்த செல் டேமேஜ் ஆகும்னு அர்த்தம். அந்த செல்லை புதுப்பிக்கிற தன்மை இந்த ஃபிளவனாய்ட்ஸ் சொல்றப்படுற அந்த வேதிப்பொருள் இருக்கு. அதுவும் குறிப்பா ஆலமரத்துல இந்த கீழே இருக்கு பாருங்க, விழுது பாருங்க, இங்க பாருங்க, இப்ப எங்கிட்ட தெரியுதுங்களா? இந்த விழுதுக்கு தான் இருக்கு. நீங்க மத்ததை எடுக்க கூடாது. இங்க பாருங்க, இந்த விழுதை இப்படி உடச்சி உடச்சி எடுத்துக்கணும். இங்க பாருங்க, பிச்சா வருது இல்லைங்களா? இப்படி பிச்சை வரும், இப்படி பிச்சா வரும். இதை தான் எடுத்துக்கணும், மற்றதை எடுக்கக்கூடாது. என் கையில பாருங்க, தெரியுதுங்களா? இதுல செல்களை புதுப்பிக்கக்கூடிய தன்மை இந்த வேருடைய நுனிப்பகுதி, அதாவது புதுசா முளைச்சி வருது பாருங்க வேரு, அந்த ஆழம் விழுது, அதுக்கு தான் அதிக பவர் இருக்கு. இதை என்ன பண்ணாங்க பாருங்க, இதை உடைச்சா உடையும் பாருங்க, வரும். இது உடைச்சா உடையும் பாருங்க, பாருங்க. இது கசகனாலையும் கசக்கும். இது என்ன பண்ணோம், நல்லா இடிச்சு இல்லைன்னா மிக்சியில் ஒரு அடி போட்டு இதை வந்து ஏர் ஆயிலில் கலக்க போகிறோம். இந்த ஆலமர விழுதுல வேற என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா, இதுல விழுதுல வேற என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படின்னா, இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னா, ஒரு 2 லிட்டர் தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய்க்கு இந்த மாதிரி கொழுந்து விழுதா நல்லா எடுத்து ஒரு 5 கைப்பிடி எடுத்து இடிச்சிடணும். அதாவது ரசத்துக்கு பூண்டு இடிக்கிற மாதிரி இடிச்சிடணும். இடிச்சிட்டு அந்த 2 லிட்டர் தேங்காய் எண்ணெயில இதை போடணும். போட்டுட்டு ஒரு 5 நெல்லிக்காய் பச்சையாவே கட் பண்ணி அது உள்ள போடணும். அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ ஒரு 6-7 செம்பருத்தி பூ, ஒரு கைப்பிடி பார்த்தீங்கன்னாக்கா மருதாணி இலை, ஒரு கைப்பிடி பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை இலை, ஒரு கைப்பிடி பார்த்தீங்கன்னாக்கா அவுரி இலை, நல்லா கொழுந்தாரதான் 2 கைப்பிடி போட்டு சூரிய புடம் போடணும். சூரிய ஒளியில வச்சு வச்சு 7 நாள் எடுக்கணும். எடுத்துட்டு அந்த ஆயிலை தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முடி நல்லா குளிர்ச்சியா இருக்கும், உடல் குளிர்ச்சியா இருக்கும், முடி நல்லா அடர்த்தியா வளரும். இதை வந்து அப்படியே பாருங்க, இப்படி பிச்சை எடுக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி பிச்சு பிச்சை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆழ விழுதான் கேட்கும். அதே மாதிரி இது நீங்க தொடர்ந்து தலைக்கு காலை மாலை ரொம்ப உடல் உஷ்ணமா இருக்கணும் பூசிட்டு வந்தீங்கன்னா இந்த வாதம் பித்தம் இரண்டையும் சமநிலைப்படுத்திடும். இந்த ஆழ விழுத நம்ம சேகரிச்சு என்னென்ன மூலிகையோட நம்ம போடுறோன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே பார்த்தீங்கன்னா இப்போ கருவேப்பிலை இருக்கு. இந்த கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா ஆழம் விழுது இருக்கு இல்லைங்களா, அந்த ஹேர் ஆயிலில் இதையும் சேர்த்த போகிறோம். நிறைய மூலிகைகள் தேவையில்லை. இந்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், அதுக்கப்புறம் அவரியும் சேர்த்துக்கலாம். ஒரு 10 லிட்டருக்கு இவ்வளோ சேர்த்துறேன், அவரையும் இவ்வளோ சேர்த்துக்கலாம். அடுத்தது இன்னொரு மூலிகை காமிக்கிறேன் பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா செம்பருத்தி இலை, இதையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹேர் ஆயிலில் சேர்த்திக்கலாம். அடுத்தது செம்பருத்தி பூ, இந்த மகரந்தெல்லாம் எடுத்து நார்மலாக ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம், இதையும் பார்த்தீங்கன்னா சேர்த்திக்கலாம். அடுத்தது நெல்லிக்காய், இதையும் பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் ஆயிலில் சேர்த்த போகிறோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தட்டு நிறைய பார்த்தீங்கன்னாக்கா ஆலம் குச்சி எடுத்து வந்திருக்கேன். இது அப்படியே உடச்சா வந்துடும். இப்படி உடச்சி உடச்சி இது மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். நல்லா வருது பாருங்கள். இப்படி உடச்சிக்கணும். இப்படி உடச்சிக்க வேண்டியதுதான். பாருங்கள், எல்லாம் ஃப்ரீயாக வரும் பாருங்கள். இது உடச்சிக்க வேண்டியதுதான். இது உடச்சி என்ன பண்ண போகிறோம், இதெல்லாம் அரைச்சி அருமா சேர்த்த போகிறோம். பாருங்கள், அப்படியே வருது பாருங்கள். ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த ஆழம் விழுதெல்லாம் இதெல்லாம் எடுக்கவே முடியாது. இதெல்லாம் பிக்க கூட முடியாது. இதே எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் இங்கே இருக்குது பாருங்கள், இதை சும்மா இப்படி பிச்சா வந்துடும். இதை அரைக்க போகிறோம். இதை அரைச்சி சேர்த்த போகிறோம். அடுத்து என் கையில் பார்த்தீங்கன்னா மருதாணி இருக்குது. இந்த மருதாணி இலையும் பார்த்தீங்கன்னா சேர்த்த போகிறோம். இதோடு சேர்த்து அவரையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது எல்லாமே ஒரு 10 லிட்டரில் சூரிய படம் போடுறதுக்கு இப்போ நம்ம அரைக்க போகிறோம். தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ சொன்ன அளவுகளில் அப்படியே எடுத்துடாதீங்க, தேவையான அளவு எடுத்துக்கலாம். நான் ஒரு 10 லிட்டருக்கு தேவையான அளவு எடுத்து நான் போட போகிறேன். உங்களுக்கு அந்த மூலிகை அரைச்சி அதை மிக்ஸ் பண்ணுறதை இப்போ காமிக்கிறேன். நண்பர்களே, நல்லா ஒன்று பாதமாக இடிச்சிருக்கேன் பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இடிச்சிருக்கேன். இதை வந்து பார்த்தீங்கன்னாக்க இப்போது நம்ம தேங்காய் எண்ணெயில் போட்டு அதை மேலே வெள்ளை துணி கட்டி சூரிய படம் போடலாம். ஒரு 7 நாள் சூரிய ஒளியில் வச்சு வச்சு எடுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்குவோம் பாத்திரத்தில். செக்கிலாட்டின தேங்காய் எண்ணெய் நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த தேங்காய் எண்ணெய் ஒரு 10 லிட்டர் ஊற்றிக்கலாம். எப்பவுமே தேங்காய் எண்ணெய் ஆட்டின உடனே ஒரு 3 நாள் அப்படியே வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க மேலாக ஊற்றிட்டு கீழே இருக்கிறத வந்து அப்படியே நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம் வெளியே. இது மாதிரி 10 லிட்டர் தேங்காய் எண்ணெய். இந்த 10 லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு தேவையான அளவு நான் எடுத்திருக்கேன். நான் காமிச்ச அளவெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அதிகமாக தான் காமிச்சிருப்பேன். உங்களுக்கு தேவையான அளவு ஒரு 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 கைப்பிடி எல்லாத்துலேயும் எடுத்துக்கினா ஓகே. ஆழம் விழுது மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 கைப்பிடி இல்லை 5 கைப்பிடி எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போது இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். போட்டு கரண்டி போட்டு கலர்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கலந்துருக்கு. இதில் அப்படியே போட்டுக்கலாம். இதை அப்படியே சூரிய புறம் போடணும். காய்ச்சியும் எடுக்கலாம். காய்ச்சி எடுக்கிறது ஒரு மெத்தடு, ஆனால் சூரியப்புறம் போகிறது ஒரு மெத்தடு.
இப்போ நம்ம அப்படியே கரண்டியில் போட்டு கிளறிட்டு மேலே வெள்ளை துணியை வச்சு கட்டிட்டு காலையில் ஒரு 8 மணிக்கு சூரிய ஒளியில் வச்சோம்னா ஈவினிங் ஒரு 5 மணி வரையும் அந்த சூரிய ஒளியே இருக்கணும். திருப்பி சாயந்தரம் தூக்கி வீட்டில் வச்சிடணும். திருப்பி காலையில் ஒரு 8 மணிக்கு வைக்கணும். திருப்பி ஈவினிங் ஒரு 5-6 மணி வரையும் இருக்கட்டும். திருப்பி வீட்டில் தூக்கி நைட்டில் வச்சிடணும். இது மாதிரி ஒரு 7 நாள் வைக்கணும். இதுதான் சூரிய படம் போடுறது. ஒரு 7 நாள் வச்சாவே நல்லா இதில் இருக்கிற எசன்ஸு, இதில் இருக்கிற மருத்துவ குணம் எல்லாம் அந்த ஆயில் இறங்கிரும். அதுவே போதுமானது. கொதிக்க வைக்கிறோம்னு நினைக்கிறவங்களுக்கு சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போ நம்ம இதில் மூலிகையெல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் ஊற்றாச்சு. இதை நம்ம இப்போ சூரிய படம் போடுறதுக்கு கட்டி சூரிய ஒளியில் வச்சிடலாம். நண்பர்களே, இதில் இருக்கிற மூலிகையெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதில் அவுரி மூலிகையும் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்படுறவங்க உங்களுக்கு என்னென்ன மூலிகை பார்த்தீங்கன்னாக்க ஹேர் ஆயிலுக்கு இருக்கோ அந்த மூலிகையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க இதில் சேர்த்திக்கலாம். இதில் கரும்புலா பழம் சேர்த்தலாம், வெள்ளை கரிசலாங்கண்ணி சேர்த்தலாம், வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்தலாம், சோத்துக்கத்தாழை சேர்த்தலாம், அதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்தலாம், எல்லாமே சேர்த்திக்கலாம் இதில். ஆனால் இதுவே போதுமானது. இப்போ நான் போட்டிருக்கிற மூலிகையே மிகப்பெரிய ரிசல்ட் சூப்பராக வரும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஆழம் விழுது சேர்த்துருக்கோம். இது வரைக்கும் இது மாதிரி வீடியோ யாருன்னா போட்டிருக்காங்களா இல்லைன்னு தெரியல. ஆனால் ஆழம் விழுது அற்புதமாக ரிசல்ட் கொடுக்கும். கிளறி விட்டாச்சு. இதை வெள்ளை துணியால் கட்டி வெயிலில் வச்சுக்கலாம். வெயில் வச்சு எடுக்கிறது தான் சூரிய புடவைன்னு சொல்லுவாங்க. இப்போ வெள்ளை துணியில் கட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி வெள்ளை துணியில் இப்படி கட்டணும். ஏன் அப்படின்னா அதில் அப்படியே வச்சிங்கன்னா பறவைகள் அது மாதிரிலாம் இதில் உக்காரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அழுகு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் துணியில் கட்டிட்டோம்னா அது மாதிரி தூசி அழுக்கு மாசுபடாது, வேறு எதுவும் கலிஜு செய்யாது, அழுக்குப்படாது. இப்போ நம்ம தூக்கிட்டு போயிட்டு வெயிலில் வச்சிடலாம். நண்பர்களே, வெயிலில் வச்சாச்சு. காலைல ஒரு 8 மணிக்கு இது மாதிரி வெயில் தூக்கி வைங்க, இல்லை 7 மணிக்கு வெயில் தூக்கி வைங்க. சாயந்தரம் ஒரு 5-6 மணிக்கு திருப்பி எடுத்து வீட்டில் வச்சுருங்க. இது மாதிரி கட்டி தான் இருக்கணும். தினமும் ஒரு நாளைக்கு 2 முறை அந்த கட்டை அவுத்து நல்லா கலக்கி விடுங்க. இது மட்டும் பண்ணுங்கள், கை பற்றக்கூடாது. சூரிய படம் போடுறது ஒரு 7 நாள், 21 நாள், 48 நாள் நம்ம கண்டிப்பாக சூரிய படம் போடலாம். இது நீங்கள் ஆயிலில் அப்படியே கொச்சி, அதாவது நெருப்பில் கொதிக்க வச்சு எடுக்கணும்னா தாராளமாக நார்மலாக ஆயில் காய்ச்சுற மாதிரி ஆயிலும் காய்ச்சலாம். அதை விட பெஸ்ட்டாக இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களை தந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம்.